அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ் புத்தாண்டு திருநாள். தமிழ் புத்தாண்டு இனிய நல் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். TSS ஸ்டுடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நல்ல ஒரு புத்தாண்டு தொடக்கம், நல்ல வளமையும் செழுமையும் வாழ்க்கையில் உயர்வும் ஏற்பட வேண்டும், நமது கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? இன்னைக்கு அம்மா அப்பா அவங்கள பற்றி ஒரு சின்ன தகவல். அம்மா உலகத்திலேயே பெரிய தியாகி, பூமாதேவி, அம்மாவின் அன்புக்கு அளவில்லை, அப்படி இப்படின்னு நிறைய அம்மாவுக்கு பெருமைகள் உண்டு. அதே மாதிரி அப்பாவுக்கு அழுக தெரியாத அப்பா, எதையும் தாங்கும் இதயம் கொண்ட அப்பா, தன்னை வருத்தி தன் குடும்பத்தை மேலே கொண்டு வரும் ஒரு அப்பா அப்படின்னு அப்பாவுக்கும் ஏகப்பட்டது இருக்கு. இந்த பெற்ற தாயும் தந்தையும் தான் உலகத்திலேயே மிகச்சிறந்த கடவுள். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பெற்றோர்களை பற்றி ஒரு சின்ன செய்தி. இன்னைக்கு ஒரு நண்பர் இன்னொருத்தரை விருந்து கூப்பிட்றார் வீட்டுக்கு. அவர் ஒரு சமூக சேவகர். யார் விருந்துக்கு கூப்பிட்டவர் ஒரு சமூக சேவகர். இவர் ஒரு பேச்சாளர். அவரை வீட்டுக்கு கூப்பிட்றாரு. பரஸ்பரம் அறிமுகம் முடிஞ்சு, குசலம் முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இவர் கிளம்புறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு, ஒரே ஒரு நிமிஷம், என் பையனை பார்த்தீங்க இல்லையா, என் பொண்ணையும் பார்த்துட்டு போயிருங்க, அந்த ரூமில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறார். உள்ளே போய் பார்த்தா அந்த பொண்ணு ரூமில் இருக்க பொண்ணு வெளியே வராதா, இவரை பார்க்காதா, வணக்கம் சொல்லாதா, அதெல்லாம் சொல்லலை. அங்கே போய் பார்த்தா இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது போனவருக்கு. ஒரு 3-4 வயதுக்கு உண்டான அறிவு வளர்ச்சி, அதோட ஒரு பெண் அந்த கட்டிலில் படுத்திருக்கு. ரொம்ப மனத்தாங்கலாக போச்சு. அது பார்த்தாலே சாதாரணமாக ரொம்ப பரிதாபமாக இருக்கும். ஏன்னா மன வளர்ச்சியும் இல்லை, உடல் வளர்ச்சியும் இல்லை. மன வளர்ச்சி இல்லைனாலே அந்த உடல் வளர்ச்சி சரியாக வராது. பலவிதமான அசௌகரியங்கள் அதில் இருக்கும். ஏன்னா மன வளர்ச்சி இல்லை, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நமக்கு தெரியாது. ஒரு 2-3 வயசு குழந்தை கூட ஏதேதோ பண்ணுது இப்போல்லாம், அந்த வாய்ப்பு கூட இல்லை. பார்த்த உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவர் எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு விஷயத்த. ஏன்னா பையனுக்கே 18 வயசுக்கு மேலே சொல்கிறாருன்னா இது ஒரு 2-3 வயசு கூட இருந்தாலும் 20-21 வயசு பொண்ணாக இருக்கணும். அது ரொம்ப ஒரு கோரமான காட்சி. வெளியில் வந்த பிறகு அந்த வீட்டுக்காரரோட கையை பிடிச்சிட்டு, ரொம்ப மன்னிக்கணும், எனக்கு வருத்தமாக இருக்குது, இந்த பொண்ணால் உங்களுக்கு நிறைய மன உளைச்சலும் இருக்கும், அசௌரியமும் இருக்கும், அதுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு பரஸ்பரம் சாதாரணமாக மனிதர்கள் முகஸ்துதிக்காகவோ பேச்சுவாக்குலையோ கட்டாயத்துக்காகவோ சொல்கிற மாதிரி அவர் ஒரு சம்பிரதாயமாக சொல்கிறார். ஆனால் அந்த வீட்டுக்காரர் அதை ஏற்றுக்கல. இல்லை, கண்டிப்பாக இல்லைங்க, நாங்கள் கொடுத்து வைத்த பெற்றோர்கள் அப்படின்னார். என்னையா இப்படி ஒரு குழந்தைய வீட்டில் வச்சுக்கிட்டு 20 வருஷமாக போராடிட்டு இருக்கார், அதோட அதை போய் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்கிறாருன்னு இவருக்கு மேலும் குழப்பமாகவே என்ன சார் சொல்கிறீங்கன்னு கேட்டார் ஓப்பனாக. அப்போ அவர் சொல்கிறாரு, ஐயா, இந்த குழந்தையினுடைய நிலைமை எதனால் இப்படி இருக்கும்? கர்ம வினைன்னு வச்சுக்குவோம், நமக்கு தெரியாது, இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், கர்ம வினை நம்மளை ஆட்டி படைக்குது, அப்படியே இருக்கட்டும். கர்ம வினைப்படி இந்த குழந்தை இப்படித்தான் பிறக்க வேண்டும் என்பது கடவுளுடைய ஏற்பாடு, சரிங்களா? ஆனால் இதை படைக்கும்போது கடவுள் கொஞ்சம் கருணையோடு இருந்திருக்கார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை கொண்டு போய் யாரோ ஒருத்தர் வீட்டில் தள்ளி விட்டு அவங்க பிறந்த உடனே ஒரு 2-3 மாதம் ஒரு வருஷம் கழித்து இது வளராது, இதுக்கு மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லி தூக்கி வீசினாலும் வீசலாம், என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகச்சிறந்த பெற்றோருக்கு இந்த குழந்தையை நம்ம பரிசாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வந்து இந்த குழந்தை பிறந்தது. எங்களுடைய அதிர்ஷ்டம், இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தையை நாங்கள் அப்படி பார்த்துக்கிறோம். அதனால் நாங்கள் மிகச்சிறந்த பெற்றோர்கள்னு பேர் வாங்கியிருக்கோம். இந்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்குங்கிறீங்க? ஒரு சின்ன அங்கஹீனம் இருந்தால் கூட மனசு ரொம்ப தாங்கிரும், வருத்தப்படுவாங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு அதையே நினச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து டோட்டலாகவே இது வந்து அங்கஹீனம். அதை நாங்கள் நினைக்கலை. கடவுள் கொடுத்த இந்த குழந்தைய அதனுடைய உயிர் தானாக பிரிகிற வரைக்கும் நிச்சயமாக நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் காப்பாற்றிட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இவர் அப்படியே ஸ்டன் ஆகிட்டார் போனவர். ஏன்னா இவர் இதை எதிர்பார்க்கல, இந்த குழந்தையும் எதிர்பார்க்கல. ஐயா ஆமாங்க, என்னங்க பண்ணுறது, தலையெழுத்து அப்படின்னு தான் எல்லாரும் ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட அவர் வாயிலேருந்து வரல, அந்த அம்மா வாயிலேருந்து வரல. ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி, அந்த குழந்தைக்காகவே படைக்கப்பட்டவர்கள் மாதிரி அப்படி பார்த்துக்கிறாங்க, அப்படி சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிறாங்க. இதுதான் விஷயம். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வந்தவருக்கு பேரதிர்ச்சி, கேட்டவர்களுக்கு எப்படி இருக்கோ தெரியல. ஆனால் இந்த நல்ல நாளில் இப்பேற்பட்ட ஒரு நல்ல, மிக நல்ல, மிகச்சிறந்த பெற்றோர்களை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு அது ஒரு ஆத்ம திருப்தி, சரிங்களா?
அதனால் வாழ்க்கையில் நமக்கு என்ன வருது, எப்படி வருது, ஏன் வருதுங்கிறத நம்ம யாருக்குமே தெரியாது. ஆராய்ச்சி பண்ணுறதுலையும் அர்த்தம் கிடையாது. அதை ஏற்றுக்கொள்பவன் இனிமையான மனிதன், மிக மிக இனிமையான மனிதன். அவ்வளோதான் விஷயம். இதான் இன்னைக்கு விஷயம். இந்த நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயமுத்தூர். நன்றி, வணக்கம்.